உன்னுடைய கவலையை விடு, கண்ணீரை துடை. உன்னை நேசிக்க நான் இருக்கின்றேன். உனக்கு ஆறுதல் கூற நான் இருக்கின்றேன். நீ அழைத்தால் நொடிப்பொழுதில் நான் வருவேன். உன் முகத்திற்கு அழகான அந்த சிரிப்பையும் சந்தோஷத்தையும் நான் உனக்கு பரிசாக அளிப்பேன். உன்னுடைய பந்த பாசங்கள் யார் உன்னை ஒதுக்கினாலும் நான் இருக்கிறேன் உனக்கு. நான் உன்னை அரவணைத்துக் கொள்வேன். என்னிடம் வா, யாமிருக்க கவலை ஏன் உனக்கு? தனியாக நிற்கிறேன் என்று நினைத்து வருந்தாதே. சிறந்த நண்பனாக நானே வருவேன் உனக்கு. உன்னுடைய கைகளை பிடித்து கொண்டு உன்னை வெற்றி பாதைக்கு நான் கூட்டி செல்வேன். உனக்கு விருப்பமில்லாத ஒன்றை நான் ஒருபொழுதும் உன்னிடம் வர அனுமதிக்க மாட்டேன். கலங்காதே. நீ என்னிடம் விரும்பி கேட்ட ஒன்று தாமதமாகலாம், ஆனால் நிச்சயம் விரைவில் உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் மீது முழு நம்பிக்கையோடு இருக்கும் உனக்கு மிகச் சிறப்பான பரிசை நான் சத்தியமாக தருவேன். பொறுமையாக இரு. நான் உன்னோடு இருக்கையில் நீ மனம் தளராதே. காலம் அனைத்தையும் மாற்றும். காலம் எல்லோருக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கும். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாகும். நல்லவர் யார், தீயவர் யார் என்று உனக்கு தெரியாது. நல்லவர்களை உன் அருகே நான் வைத்துக் கொள்வேன். தீயவர்களை உன்னிடம் இருந்து விலக்குவேன். நானே உனக்கு நண்பனாய் வருவேன். உன் கைகளை நான் பிடித்து கொண்டு உன் வாழ்க்கையை சிறப்பான பாதைக்கு நான் கூட்டி செல்வேன். யாமிருக்க பயமேன் உனக்கு? நண்பர்களே, நம்முடைய சேனலான ஓம் சிவமயம் யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் சரவணபவ.